இலங்கையில் தற்போது ஹோட்டன் பிளெயின்ஸ் என்று அழைக்கப்படும் நுவரேலியா பகுதியிலுள்ள ஹோட்டன் சமவெளிக்கு மக்கள் சாரி சாரியாக படையெடுக்க காரணமாக சொல்லப்படுவது இந்த நீலு மலர்கள். இது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே பூக்கின்றது. தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படும் குறிஞ்சி மலர் அதுவும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறையே பூக்கும் தன்மை கொண்டது. இந்த நீலு மலர்கள் இலங்கையின் மத்திய மலைப்பகுதிகளில் 2025 பெரு வளர்ச்சியுடன் பூத்து கொண்டிருக்கின்றன. இப்பூக்கள் பூக்கும் நிகழ்வு இலங்கையின் மத்திய மலைப்பகுதிகளில் காடுகளும் புல்வெளிகளும் புதுப்பிக்கும் சுழற்சி மாற்றத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றது. நுவரேலியாவின் ஹோட்டன் சமவெளி என்பது 2100 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள யுனெஸ்கோ உலக பாரம்பரிய மலைக்காடு ஆகும். ஹோட்டன் பிளெயின்ஸ் தேசிய பூங்கா முழு சமவெளியையும் நீலு மலர்கள் ஊதா இளஞ்சிவப்பு நிற போர்வையால் மூடியது போல காணும் காட்சி இயற்கையின் அமைதியையும் புதுப்பிக்கும் வலிமையையும் நினைவூட்டுகின்றது. இது இரட்டை விதைப்பை கொண்ட மலர்ச்செடி பிரிவையும் அகாந்தேசிய குடும்பத்தையும் ஸ்ட்ரோந்தோபிளாந்தஸ் இனக்குழுவையும் சேர்ந்ததாகவும் காணப்படுகின்றது. பெரும்பாலும் இந்த அரிய வகை செடியானது புதருக்குள்ளேயே பூக்கும் தன்மை வாய்ந்தது. இந்த பூ இலங்கைக்கே தனித்துவமானதாகவும் மிக ஆபத்தான நிலையில் உள்ள இனமாகவும் காணப்படுகின்றது. இது சட்ட ரீதியாக பாதுகாக்கப்படவில்லை. இதன் ஒத்த இனங்களாக ஸ்ட்ரோந்தோபிளாந்தஸ் புல்செரிமா, ஸ்ட்ரோந்தோபிளாந்தஸ் கலிசினா போன்றவை காணப்படுகின்றன. இந்த பூக்களின் மூல மொழிபெயர்கள் சில மொழிகளில் பல்வேறு விதமாக அழைக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழில் நீலு, nelu, நீலக்குறிஞ்சி எனவும், சிங்களத்தில் nelu எனவும், ஆங்கிலத்தில் nelu shrub, Horton plains, ஸ்ட்ரோந்தோபிளாஸ் எனவும் பெயர்களை தாங்கி நிற்கின்றது. மத்திய மலைப்பகுதிகளில் வாழும் மக்களுக்கு நீலு மலர் புதுப்பிப்பு, வளம் மற்றும் புதிய தொடக்கம் எனும் அறிகுறியாக நீண்ட காலமாக கருதப்படுகின்றது. ஹோட்டன் சமவெளி ஒரு பாதுகாக்கப்பட்ட தேசிய பூங்கா ஆகும். இது விலங்குகள் பாதுகாப்பு துறை மூலம் பராமரிக்கப்படுகின்றது. இந்த பூங்கா இலங்கையின் முக்கியமான இயற்கை அமைப்புகள், வாழ்விடங்கள் மற்றும் உயிரின பல்வகைமைகளை காக்கும் இடமாகும். இன்று ஹோட்டன் சமவெளி தேசிய பூங்கா என அழைக்கப்படும் இடத்தில் முதல் முறையாக நீலக்குறிஞ்சி மலர்கள் பூத்ததாக 1881ஆம் ஆண்டு ஃபார் பங்களூ கட்டிய தோமஸ் ஃபார் என்பவர் பதிவு செய்துள்ளார். பின்னர் அவர் 1893 மற்றும் 1905 ஆண்டுகளிலும் இதே மலர்களின் பெரு பார்த்ததாக குறிப்பிட்டு 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் சுற்று என்பதை பதிவு செய்துள்ளார். இந்த அரிய இனச்செடி இலங்கைக்கே தனித்துவமானது. இவ்வகை செடி பூக்கும் வரை பல வருடங்கள் பசுமையாக இருக்கும். ஆனால் பூப்பது ஒரு முறைதான். செடிகள் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் பூத்து பின்னர் முழுமையாக உதிர்ந்து மடிந்து விடுகின்றன. அவற்றின் விதைகளிலிருந்து புதிய தலைமுறை செடிகள் மீண்டும் வளர்கின்றன. நீலுமலர் பூத்தல் இயற்கை சமநிலைக்கு முக்கிய பங்கு வகிக்கின்றது. இது தேனீக்களையும் வண்ணத்து பூச்சிகளையும் பறவைகளையும் ஈர்க்கும் தன்மை வாய்ந்ததாக காணப்படுகின்றன. மலர்கள் பூத்து முடிந்த பின் செடிகள் உதிரும் போது புதிய தாவர இனங்கள் வளர இடவசதி உருவாகின்றது. இதனால் காட்டுப்பகுதிகள் மற்றும் புல்வெளிகளில் உயிரின பல்வகைமை அதிகரிக்கின்றது. அவற்றின் வேரமைப்பு கிறிஸ்டிசோனியா போன்ற அரிய புழுக்கச் செடிகளுக்கான ஆதரவாக செயல்படுகின்றது. அவற்றின் விதைகள் பறவைகள், பூச்சிகள், சிறிய விலங்குகள் ஆகியவற்றிற்கும் உணவாக காணப்படுகின்றது. இது இந்தியாவின் ஸ்ட்ரோந்தோபிளாஸ் குந்தியானா என்ற பிரபல மலருடன் தொடர்புடைய இனக்குழுவைச் சேர்ந்தது. ஆனால் இதன் இன அடையாளம் வேறுபட்டது. இரண்டும் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறைதான் பூக்கும் என்ற இயற்கை அதிசயத்தை பகிர்கின்றன. சுமார் 2013 மலர்ந்த நீலமலர்கள் மீண்டும் 2025 Nuwara Eliya Horton Plains National Park மற்றும் வில்பத்து போன்ற இலங்கையின் மத்திய மலைப்பகுதிகள், உயர்நிலப் பகுதிகளில் பூத்து கொண்டிருக்கின்றன. 2025ஆம் ஆண்டின் இந்த பெரு வளர்ச்சி இலங்கையின் இயற்கை சூழலுக்கும் உயிர் பல்வகைமைக்கும் மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகின்றது. வாய்ப்பு கிடைப்பவர்கள் நேரில் சென்று ரசித்து பார்த்து வாருங்கள். இயற்கை நமக்கு கொடுக்கும் இம்மகத்தான அதிசயத்தை மதிப்போம், பாதுகாப்போம்.